Hi guys and welcome to another interesting episode of Karma Crypto. So இன்னைக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சியில் நடந்திருக்கு and day to day every news we are providing. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான நியூஸ் பற்றினா நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இன்னைக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஆல்கோரண்ட் பற்றி, இன்னொன்று வந்து ஆஃப்கோர்ஸ் Bitcoin பற்றி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி Bitcoin பற்றி போயிடலாம். ஸோ Bitcoin வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் லேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கே டாலர்ஸ் வந்து கம்மியாச்சு. அதாவது செவன்ட்டி கேலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் கே வரைக்கும் கம்மியாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ கம்மியாயிருக்கு, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஆக்சுவலாக ரீசன் வந்து பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா SILK ROAD SALE அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ப்ரோ SILK ROAD SALE அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் Bitcoin வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபிஸ்கேட்டட் டிஸ் டைஃபங்க்ஷனல் மார்க்கெட் பிளேஸ்ல இருந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அதை எடுத்து ஒரு ரெண்டாயிரம் Bitcoin ஐ சோல்ட் பண்ணிக்கிறதா சொல்றாங்க. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சில மார்க்கெட் பிளேஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்னு வச்சுப்போமே. அந்த கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சால அவங்களால இதுக்கு மேல அவங்களோட கம்பெனியை வந்து ரன் பண்ண முடியல அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏலத்துக்கு விடுறாங்க. நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நம்ம லோன் வாங்கியிருப்போம், பட் வட்டி கட்ட முடியல அப்படின்னா கவர்மெண்ட் தான் அதை கன்ஃபிஸ்கேட் பண்ணி ஏலத்துக்கு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களால இதுக்கு மேல ரன் பண்ண முடியல. நான் சொல்றது கிரிப்டோ ஃபர்ம்ஸ் கிரிப்டோ ஃபர்ம்ஸ் வந்து அவங்களால ரன் பண்ண முடியலன்னு அவங்க ஏலத்துக்கு விடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ் கிட்ட இருந்துலாம் பாத்தீங்கன்னா இந்த Bitcoins வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணிடுறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஎஸ் கவர்மெண்ட். ஸோ அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் Bitcoins வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் பில்லியன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபிஸ்கேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த கன்ஃபிஸ்கேட் பண்ணதை அவங்க வச்சு என்னங்க பண்ண போறாங்க? ஸோ அதனால அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் Bitcoins வந்து நம்ம வந்து செல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதை தான் இந்த SILK ROAD SALE. So இந்த ரெண்டாயிரம் Bitcoin அவங்க வந்து அவங்க மார்க்கெட்ல சேல் பண்றாங்க ஆல்மோஸ்ட் ஒரு one thirty three million dollars. இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரம் ஃபுல்லா பரவிச்சு. அதாவது லோக்கல்ல நம்ம எல்லாம் பெரிய இம்பாக்ட் இல்லை, பட் யூஎஸ்ல வந்து ஒரு சின்ன பெரிய இம்பாக்டா கிரியேட் ஆனதால ஒரு சின்ன புல் டவுன் நடந்துச்சு. ஆனா நிறைய கிரிப்டோ அனலிஸ்ட் கேட்கும்போது என்ன சொல்றாங்க, இந்த SILK ROAD சேலால பெரிய பாதிப்பு ஏற்படுது, அதனாலதான் மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னு கேட்டா நிறைய பேர் சொல்றாங்க இல்லைங்க அது வேற ஒரு ரீசன், வால்யூம் கம்மியானதால ஆயிருக்கு தவிர இந்த ஒரு ரீசன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இதை வந்து பெரிய ஒரு டாப் டவுனா போயிட்டு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா மார்க்கெட்டர்ஸ் யாரையுமே இதை சீரியஸா எடுத்துக்காம Bitcoin வந்து திருப்பியும் பம்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அரௌண்ட் நம்ம பேசியிருக்க சமயத்தில் சிக்ஸ்டி ஃபைவ் கேல இந்த Bitcoin பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு one percent two percent up ஆகி போயிட்டு தான் இருக்கு. ஸோ ஏன்னா இது வந்து ஒரு பெரிய நியூஸாக இருந்திருந்து அப்படின்னா கண்டிப்பாக டவுன்ஃபாலாக இருந்திருக்கும். பட் ஆனால் இது ஒரு ரீசன் கிடையாது, Bitcoin is getting normalise back அப்படின்றத சொல்றாங்க. செகண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்கோரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸ். ஸோ நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் பழைய வீடியோ. ஸ்டேக்கிங் அப்படின்னா என்னன்னா, ஒரு நம்ம லாக் பண்ணி நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் போடுவோம்ல, ஃபிக்ஸட் டெபாசிட்க்கு மணியை போடாமல் கிரிப்டோவா போட்டால் எப்படி இருக்கும், அதுதான் ஸ்டேக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இடத்துல ஒரு கிரிப்டோ காயின்ஸை லாக் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுல வந்து பார்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஆல்கோரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அதுதான் கிரிப்டோலேயே ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும், அதாவது நான் சொல்றது டாப் கிரிப்டோ கரன்சிஸ்ல ஆல்கோரண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட் returns கொடுத்துருக்கு, which is more than many of the stocks அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எஸ்என்பி டிவிடெண்ட் நமக்கு தெரியும், எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் டிவிடெண்ட் வந்து ஸ்டாக்ஸ். ஸோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நிறைய பப்ளிக் கம்பெனி ஸ்டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது ஆல்கோரண்ட் வந்து it is way for அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் லாக் பண்ணி over period of year lock பண்ணி வச்சிருந்தா maximum two percent three percent தான் கொடுத்துருக்கு. பட் ஆனால் ஆல்கோரண்ட் கிரிப்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட்டுக்கு returns கொடுத்துருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு ரெண்டு நடந்த முக்கியமான news. That is what I wanted to share to you. So கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ that இந்த கிரிப்டோ கரன்சி நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டே பை டே ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் Karma Crypto channel subscribe பண்ணுங்க. And if have any questions மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.